வணக்கம். holland tamilan வலையொலி நெதர்லாந்து செய்திகள். கடந்த வார கண்ணோட்டம். தொகுப்பாசிரியர் காணா ஜெயதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். A58 அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளான விமானம். வேப் இலத்திரனியல் சுருட்டுகளுக்கு புதிய சட்டம். வீட்டு மனைகளின் விற்பனை அதிகரிப்பினால் ING வங்கி பெரும் லாபம். நீச்சல் பயிற்சிகளில் ஈடுபடும் குழந்தைகளின் எண்ணிக்கையில் பாரிய சரிவு. வானவில் சமூகத்தின் amsterdam கால்வாய் அணிவகுப்பு கோலாகலம். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் நெதர்லாந்து 9ஆம் இடம். தொடர்ந்து விரிவான செய்திகள். A58 அதிவேக நெடுஞ்சாலையில் வீழ்ந்து விமானம் விபத்து. பிரேடா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி A58 அதிவேக நெடுஞ்சாலையில் வீழ்ந்துள்ளது. பிரேடா ஏவியேஷன் ஸ்கூல் என்று அழைக்கப்படும் விமானிகள் போதனா நிறுவனத்திற்கு சொந்தமான விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. விமானி உயிரிழந்த இந்த சம்பவத்தின் போது அதிவேக சாலையில் எவ்வித போக்குவரத்தும் இருக்கவில்லை என தெரிய வருகிறது. அதேவேளை எதிர் திசையில் பயணித்த வாகனம் ஒன்று விமானத்தின் சிதறுண்ட பாகங்களால் சேதமடைந்துள்ளது. விமானம் சரியாக பராமரிக்கப்படாமையே இந்த விபத்திற்கான காரணம் என யூகிக்கப்பட்டதை அடுத்து இந்த நிறுவனம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. வேப் எனப்படும் இலத்திரனியல் சுருட்டுகள் தொடர்பிலான எவ்வித சட்ட விதிகளும் இதுவரை உருவாக்கப்படவில்லை என நாட்டின் கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வேப் எனப்படும் இந்த சுருட்டுகளில் எவ்வாறு எங்கிருந்து அதிக அளவில் புகை வெளியேற்றப்படுகிறது என்பது பற்றிய முழுமையான ஆராய்ச்சிகள் இன்னும் நிறைவு பெறவில்லை. 2018 ஐரோப்பிய சந்தைகளில் வேப் விற்பனை செய்யப்படுகிறது. பாரம்பரியமான புகைப்பழக்கத்திலிருந்து மக்களை மீட்பதற்கு இந்த வேப் முறை உதவும் என கருதி அறிமுகப்படுத்தப்பட்டது. தமது உற்பத்திகளில் தடை செய்யப்பட்ட பொருட்களையும் வாசனை திரவியங்களையும் பயன்படுத்தியதை கண்டறிந்து கலால் திணைக்களம் அவற்றின் விற்பனைக்கு தடை விதித்துள்ளது. வேப் ஒன்றில் 2 மில்லி லிட்டர் புகை திரவம் மாத்திரமே நிரப்பப்பட வேண்டும். மில்லி லிட்டர் ஒன்றில் அதிகபட்சமாக நிக்கோட்டின் 20 மில்லிகிராம் உள்ளடக்கப்பட்டிருக்கும். ஆனால் சந்தையில் தற்போது கிடைக்கும் தயாரிப்புகளில் பெரும்பாலானவை இந்த விதிகளுக்கு உட்படவில்லை என அறிய முடிகிறது. இதற்கென புதிய சட்டவரைவு நாடாளுமன்றத்தில் மேல் சபையில் சமர்ப்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு மனைகளின் பெறுமதி அதிகரிப்பினால் தனது வங்கியின் லாபம் 1.8 பில்லியன் யூரோவால் அதிகரித்துள்ளதாக ING தெரிவித்துள்ளது. இவ்வாண்டின் முதல் இரு காலாண்டு பகுதிகளில் 2,48,000 வாடிக்கையாளர்கள் புதிதாக தமது கணக்குகளை ஆரம்பித்துள்ளதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. நெதர்லாந்து, ஜெர்மனி, ஸ்பெயின் ஆகிய நாடுகளில் தமது வாடிக்கையாளர்களின் மொத்த எண்ணிக்கை 13.7 மில்லியனை தாண்டியுள்ளதாக ING தெரிவித்துள்ளது.
வாடிக்கையாளர்கள் தமது சேமிப்பு கணக்குகளில் மாத்திரம் 300 மில்லியன் யூரோவை சேமித்துள்ளதாகவும் கடந்த ஆண்டின் இத்தொகை 98 மில்லியன் எனவும் ING வங்கி தெரிவித்துள்ளது. நீச்சல் பயிற்சியில் ஈடுபடும் குழந்தைகளின் எண்ணிக்கை வலுவாக குறைந்து வருகிறது. நெதர்லாந்தில் நீச்சல் பயிற்சி என்பது கட்டாயமாக்கப்பட்ட ஒன்றாகும். நாட்டின் அமைவிடம் மற்றும் அதன் பூகோள அமைப்பு என்பன காரணமாக ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் நீச்சல் கல்வி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மாணவர்கள் தமது பயிற்சியை தொடர முடியாதுள்ளதாக பெரும்பாலான நீச்சல் பயிற்சி கூடங்கள் தெரிவித்துள்ளன. நடுத்தர குடும்பம் ஒன்றின் சராசரி வருமானம் பிள்ளையின் நீச்சல் பயிற்சிக்கான கட்டணத்தை செலுத்துவதற்கு போதுமானதாக இல்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் சுமார் 13% மாணவர்கள் தமது பயிற்சியை இடைநிறுத்திக் கொண்டுள்ளனர். இது யாதேனும் ஒரு அனர்த்த சந்தர்ப்பத்தின் போது பெரும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடும் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து இங்கு வரும் குழந்தைகளுக்கு இதனால் பெரும் ஆபத்து என தெரிவிக்கும் நெதர்லாந்தின் நீச்சல் ஆசிரியர் குழுவினர் அரசாங்கம் ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுக்கான இலவச பயிற்சிகளை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக நீர்நிலைகளில் வீழ்ந்து உயிரிழந்தவர்களின் பெரும்பாலானோர் வெளிநாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்கலாசாரத்தை ஆதரிக்கும் நெதர்லாந்தில் ஒத்த பாலினத்தவரின் ஒருமித்த வாழ்வுரிமை முழுமையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு அங்கமாக நடைபெறும் Amsterdam கனல் பாரட் எனும் ஊர்வலம் சனிக்கிழமை இடம்பெற்றது. 27வது தடவையாக நடைபெற்ற இந்த அணிவகுப்பில் நாடெங்கிலும் இருந்து 10,000த்திற்கும் அதிகமான ஒத்த பாலினத்தவர்கள் வருகை தந்து கலந்து கொண்டனர். வானவில் சமூகம் என்று அழைக்கப்படும் தமது இனத்தவர்களுக்கு உலகெங்கிலும் சம அங்கீகாரத்தை பெற்றெடுப்பதே இவ்வருடத்தின் கருப்பொருளாகும். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் நெதர்லாந்து 9வது இடத்தில் உள்ளது. சனிக்கிழமை நள்ளிரவு வரையிலான பட்டியலில் நெதர்லாந்து 6 தங்கம் உட்பட 14 பதக்கங்களை பெற்றுள்ளது. அவற்றுள் 4 வெள்ளி, 4 வெண்கலம் அடங்கும். முதலாம் இரண்டாம் இடங்களை முறையே சீனா, அமெரிக்கா பெற்றுள்ள அதே வேளை ஜெர்மனி 5ஆம் இடத்திலும் இந்தியா 54வது இடத்திலும் உள்ளது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி கடந்த வார கண்ணோட்டம் முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
Holland tamilan வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுல வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.